என் வாழ்க்கையில் இதுபோன்ற சூழ்நிலையை சந்தித்ததில்லை என கரூர் சம்பவம் நடந்து 3 நாட்கள் கழித்து vijay video வெளியிட்டுள்ளார். 5 மாவட்டங்களில் பிரச்சாரம் நடந்தபோது நடக்காத ஒரு சம்பவம் கரூரில் மட்டும் ஏன் நடக்கிறது என விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது வீடியோவில் கூறியிருப்பதாவது: என் வாழ்க்கையில் இதுபோன்ற சூழலை சந்தித்ததில்லை. மனது முழுக்க வலி இருக்கிறது, வலி மட்டும்தான். சுற்றுப்பயணத்தில் என்னை மக்கள் பார்க்க வருவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அவர்கள் என் மீது வைத்திருக்கும் அன்பும் பாசமும். இதற்காக நான் என்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களோடு பாதுகாப்பு விஷயத்தில் எந்த சமரசமும் செய்து கொள்ளக்கூடாது என்பதுதான் என் மனதில் மிகவும் ஆழமாக இருக்கிறது. அதனால்தான் அரசியல் காரணங்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு ஒதுக்கி வைத்துவிட்டு மக்களின் பாதுகாப்பை மட்டுமே நினைவில் வைத்து அதற்கான இடங்களை தேர்வு செய்து காவல்துறையிடம் அனுமதி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்து போச்சு. நானும் மனிதன் தானே. இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த ஊரை விட்டுவிட்டு எப்படி கிளம்பி வர முடியும்? நான் அங்கு திரும்பி போகவே விரும்பினேன். ஆனால் நான் அப்படி சென்றால் அங்கு அதை வைத்து வேறு பதற்றமான சூழல்கள் நடந்துவிடக்கூடாது என எண்ணிதான் நான் அங்கு செல்வதை தவிர்த்தேன். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கும் அத்தனை குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன ஆறுதல் சொன்னாலும் உங்கள் இழப்புக்கு ஈடாகாது என எனக்கு தெரியும். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் நலம் பெற வேண்டும் என இந்த நேரத்தில் நான் வேண்டிக் கொள்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை நான் சந்திக்கிறேன். கிட்டத்தட்ட 5 மாவட்டங்களுக்கு பிரச்சாரத்திற்கு சென்றுள்ளோம். இதுபோல் அசம்பாவிதங்கள் எதுவுமே நடக்கவில்லை. கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது? மக்களுக்கு எல்லா உண்மைகளும் தெரியும். மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கரூரை சேர்ந்த மக்கள் உண்மைகளை வெளியே சொல்லும்போது கடவுளே இறங்கி வந்து சொல்வது போல் எனக்கு தோன்றியது. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியே வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்தில் போய் பேசியதை தாண்டி எங்கள் தரப்பில் எந்த தவறும் இல்லை. இருந்தாலும் என் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை போடுகிறார்கள். சமூக வலைதளங்களில் உண்மைகளை சொல்லும் தோழர்கள் மீது FIR போடுகிறார்கள். சிஎம் சார், கோபம் இருந்தாலோ பழிவாங்கும் எண்ணம் இருந்தாலோ என்ன என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் தொண்டர்கள் மீது கை வைக்காதீர்கள். நான் ஒன்று வீட்டிலோ அல்லது கட்சி அலுவலகத்திலோ இருப்பேன். நண்பர்களே, தோழர்களே, நமது அரசியல் பயணம் வலிமையுடன் இன்னும் தைரியத்துடன் தொடரும். இவ்வாறு விஜய் அந்த வீடியோவில் தெரிவித்துள்ளார்.